Hello guys, today husband lunch box menu home made gobi fried rice. யாருக்கெல்லாம் ஹோம் மேட் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் no soya sauce, no apple cider vinegar and no fried rice powder, only pepper மட்டும் போட்டு செஞ்ச இந்த ஹோம்மேட் ஃப்ரைட் ரைஸ். இதில் capsicum, carrot, beans, spring onion and gobi இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம செஞ்ச ஹோம்மேட் ஃப்ரைட் ரைஸ். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரைட் ரைஸ். உங்கள் வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்காங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மார்னிங் டைமில் அவங்களுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். லாட்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் நம்ம இதை போட்டு ஹோம் மேடாக செய்கிறதுனால ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு இன்றைக்கி நம்ம சைட் டிஷ் என்ன எடுத்துகிட்டு போகிறோன்னா டொமேட்டோ கெச்சப் அண்ட் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இந்த மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.